இது வந்து அடிக்ஷனுக்கும் சோஷியல் மீடியா யூஸ் பண்றாங்க, அந்த டிஃபரன்ஷியேஷன் முத நம்மளே எப்படி முதல் ரியலைஸ் பண்ணிக்கிறது?
மொபைல் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க, இம்பார்ட்டன்டான வேலை வரும்போது டக்குன்னு அதை மூடி வச்சுட்டு உங்களால் அதை போக முடிஞ்சதுன்னு சொன்னா, நீங்க அந்த வேலையில முழு கான்சன்ட்ரேஷன் பண்ண முடிஞ்சது, ஃபோக்கஸ் பண்ணி எல்லா ஒர்க்கையும் பண்ண முடிஞ்சதுன்னா you are not addicted.
Brain எப்படி இந்த மாதிரி ஒரு நம்ம என்ன பண்ண போனோங்கிறதே மறந்துட்டு எங்க போய் ஏன் முடியுது, இப்படியே நடக்குது?
நமக்குள்ள ஒரு அவாய்டன்ட் மென்டாலிட்டி இருக்குங்கிறதா உண்மை. நம்ம என்னதான் நம்மளை புஷ் பண்ணிக்கிட்டாலும் ஏதோ ஒரு விதமான இன்னபிலிட்டி, அந்த ஒர்க் சம்மந்தப்பட்டது ஏதோ ஒரு இன்னபிலிட்டி எனக்குள்ள இருக்கு, ஏதோ ஒரு இயலாமை இருக்கு. ஸோ மைண்ட் என்ன நினைக்கும்னா, மைண்டுக்கு நல்லது கெட்டதெல்லாம் தேவையில்லை, மைண்டுக்கு ஒன்னே ஒன்று தான் தேவை. எந்த ஒரு வேலைங்கிறது எனக்கு ப்ரெஷர் கொடுக்கும், எந்த ஒரு வேலை எனக்கு ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணும். இப்போ மனசு நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாத்தையும் அப்படியே ஏத்துக்காது. நீங்க என்னதான் வந்து ட்ரெயின் பண்ணாலும் உங்களுடைய மனசு எதை ஏத்துக்கணுமோ அதை மட்டும் தான் ஏத்துக்கும். ஏத்துக்க முடியாத விஷயங்களை என்ன பண்ண ஆரம்பிக்கும்னா, மனசு அதை அப்படியே ஹோல்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணி அதை அப்படியே மேலே வந்து ஒரு லேயர் மாதிரி படிய ஆரம்பிக்கும் நம்மளுடைய மனசுல. அது இந்த ஃபேமிலி கூட போறதையே ஒரு அவாய்டன்ட் மாதிரி நம்ம ஃபீல் பண்ண வைக்கும்.
ரொம்ப முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கும்போது கூட இப்ப அந்த ஹஸ்பண்டோ இல்ல அம்மாவோ போனை நோண்டிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்றது இப்போ ரீசெண்ட் டேஸ்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய கம்ப்ளைண்டாவே இருக்கு.
சில பேர்த்துக்கு இந்த ஃபோன் யூசேஜ் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு போயிடுதுன்னு சொன்னா, ஒரு நோமோஃபோபியான்னு சொல்லுவாங்க. நோ மொபைல் ஃபோன் ஃபோபியா, சைனால கண்டுபிடிச்சு அது பேர் வச்சிருக்காங்க. Which means உங்களால மொபைல் ஃபோன் இல்லைன்னா உங்களுக்குள்ள ஒரு பெரிய இன்செக்யூரிட்டி, உங்க குடும்பத்துக்குள்ள எந்த விதமான ஒற்றுமையும் இல்லை. முக்கியமா யார் ஒருத்தர் போஸ்ட் போடுறாரோ அவர் அந்த குடும்பத்துக்காக எதையுமே செஞ்சதில்லை.
நீங்கள் அரசியலில் வெற்றி பெற்று பதவியடையணுமா? உங்கள் எதிரிகளின் தடைகளை உடைக்க வேண்டுமா? தீராத பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமா? பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர சவால் விட்டு அனைத்தும் வெற்றிகரமாக முடித்து வைக்கப்படும். தொடர்புக்கு Sri Varahi Mantralayam nine three eight five six one six five seven four.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்னைக்கு நம்ம கூட Psychologist Rajkumar பாண்டியன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
This generation அப்படின்னு வரும்போது சோஷியல் மீடியா அப்படின்றது தவிர்க்கவே முடியாத ஒன்றா மாறிடுச்சு. இது வந்து அடிக்ஷனுக்கும் நார்மலாக சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றதுக்கும் அந்த டிஃப்ரென்ஷியேஷன் முத நம்மளே எப்படி முதல் ரியலைஸ் பண்ணிக்கிறது? ஏன்னா எந்நேரமும் எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்கு.
ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். எப்படி உங்களால் வந்து மற்ற வேலைகளை வந்து மற்ற இம்பார்ட்டண்டான வேலைகள் வரும்போது இதை எப்படி ப்ரியாரிட்டைஸ் பண்ணிக்க முடியுது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த டிஃப்ரெண்ட்டுங்கிறது தெரிஞ்சிடும். Which means ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு வேலை வருது, அந்த வேலை இப்போ நீங்கள் மொபைல் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க, இம்பார்ட்டண்டான வேலை வரும்போது டக்குன்னு அதை மூடி வச்சுட்டு உங்களால் அதை போக முடிஞ்சதுன்னு சொன்னால், நீங்கள் அந்த வேலையில் முழு கான்சன்ட்ரேஷன் பண்ண முடிஞ்சது, ஃபோக்கஸ் பண்ணி எல்லா ஒர்க்கையும் பண்ண முடிஞ்சதுன்னா you are not addicted. ரொம்ப சிம்பிள். பட் ஒரு இம்பார்ட்டண்டான வேலை வந்தாலும் கூட அதுக்கு ஏதாவது எக்ஸ்கியூஸ் கேட்டுட்டு கூட அதை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிட்டு கூட நாம் வந்து முழுக்க முழுக்க சோசியல் மீடியாவில் போனோம்னு சொன்னால் ப்ராபப்ளி அது ஒரு அடிக்ஷனாக மட்டும்தான் மாற முடியும். That's matter. So ஏன்னா எல்லா விதமான நேரங்களையுமே அடிக்ஷனாலே என்ன அர்த்தம்னா, எல்லா நேரங்கள்லையுமே அந்த அடிக்ஷன் சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும்தான் டாப் ப்ரியாரிட்டியாக இருக்கும். அப்படி நம்மளுடைய மைண்ட் அப்படிங்கிறது மோல்டப் ஆயிருக்கு. That's matter.
முக்கியமான வேலைகளையும் விட்டுட்டு இந்த அடிக்ஷன் அப்படின்ற போது அந்த சோஷியல் மீடியால மூழ்கி கிடப்பாங்க அப்படின்ற சென்ஸ்ல சொல்றீங்களா? அது எப்படி முக்கியமான ஒரு வேலையை விட்டுட்டு பண்ணுவாங்களா எப்படி?
தாராளம் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு முக்கியமான வேலை நாளைக்கு இருக்குது, இன்னைக்கு நைட் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டியது இருக்கு.
ஓகே ஓகே.
பட் அந்த விஷயத்தை ப்ரிப்பேர் பண்ணாமல் இருக்கிறது. லாஸ்ட் மினிட் பொறுத்த வரைக்கும் அது அதுக்குன்னு ஒரு டைம் அட்லீஸ்ட் ஒரு லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷனாவது இருக்கு. பட் அந்த லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் கூட பண்ணாமல் அந்த சோசியல் மீடியாவில் வந்து அது பார்த்துட்டு இருக்கிறது. அதே மாதிரியான விஷயங்கள். முக்கியமாக வீட்டில் இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து ப்ரொக்ராஸ்டினேட் பண்ணி வச்சுக்கிட்டே இருந்து அந்த நேரங்களை எல்லாத்துலேயுமே இந்த சோசியல் மீடியாவில் வந்து இதாக இருக்கிறது. ஒரு ஃபே நமக்கே தெரியாமல் ஏதாவது ஒரு பர்டிகுலர் பர்சனை ஃபாலோ பண்ணி அவங்களுடைய ஃபேனாக மாறி அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அது ஒரு ஆர்கியூமெண்ட் மாதிரி, அவர் நல்லவரா கெட்டவராங்கிற ஆர்கியூமெண்ட் போகும்போது அவருக்கு நான் சப்போர்ட்டிவாக போகிறது, இந்த மாதிரி அது ஒரு பெரிய ட்ரெயின் ட்ராக் மாதிரி அது வந்து போயிட்டே இருக்கிற அளவுக்கான விஷயங்கள் இருக்கு. அப்படி செய்யக்கூடிய ஆட்கள் இன்னைக்கு இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க.
இப்போ என்னோட ப்ரொஃபஷனுக்கு வந்து அப் டு டேட் இருந்துட்டே இருக்கணும் அப்படின்றதுனால இப்போ நான் எனக்கே தோணும் ஒரு அடிக்டா இருக்குமோ அப்படின்னா, லைக் கரண்ட் அப்டேட்ஸ் வேணும் அப்படிங்கிறப்போ ஃபர்ஸ்ட் ட்விட்டர்ல போயிட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு, அப்புறம் திரும்ப ஃபேஸ்புக்கில் போயிட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு, அப்புறம் யூடியூப்ல போயிட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு, ஆக்சுவலாக உள்ளே போனது வந்து கரண்ட் அப்டேட் பார்க்கவா தான் போயிருப்போம். ஆனால் அதுக்கு பிறகு பார்த்தா இந்த மீனை டீப் ஃப்ரை செய்வது எப்படி, அங்கே போய் நிற்கும் அந்த வீடியோ லாஸ்ட்ல.
<laughs> ஓகே,
இது எப்படி நடக்குது? இந்த பிரெயின் எப்படி இந்த மாதிரி ஒரு நம்ம என்ன பண்ண போனோங்கிறதே மறந்துட்டு எங்க போய் ஏன் முடியுது, இப்படியே நடக்குது?
அதுக்கான காரணம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நமக்குள்ள ஒரு அவாய்டன்ட் மென்டாலிட்டி இருக்குங்கிறதா உண்மை.
ஓகே.
நம்ம என்னதான் நம்மளை புஷ் பண்ணிக்கிட்டாலும் ஏதோ ஒரு விதமான இன்னபிலிட்டி, அந்த ஒர்க் சம்மந்தப்பட்டது ஏதோ ஒரு இன்னபிலிட்டி எனக்குள்ள இருக்கு, ஏதோ ஒரு இயலாமை இருக்கு. அந்த இயலாமையை வந்து உண்மையிலேயே அந்த ஒர்க் சம்மந்தப்பட்ட இயலாமையை நான் வந்து சரி பண்ணாம நான் ரொம்ப நாள் அதை அப்படியே காலம் கடத்திருக்கேன்னு வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு சோசியல் மீடியா பர்சனாக இருக்கீங்க. ஸோ that அதில் ஒரு ஹோம்ஒர்க் பண்ண வேண்டியதுன்னு ஒன்று இருக்குல்ல, நீங்கள் minute up to up to data நீங்கள் இருக்கணும். அந்த ஒரு ஸ்கில்லுங்கிறது ஒரு வேலை உங்ககிட்ட இல்லாமல் இருக்கலாம்.
ஓகே.
பட் அப்படி இல்லாமல் இருக்கும்போது அது ரொம்ப நாளாக நீங்கள் சரி பண்ணாமே இருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ இது ஒரு ப்ரெஷரை கொடுக்குது. ஸோ மைண்ட் என்ன நினைக்கும்னா, மைண்டுக்கு நல்லது கெட்டதெல்லாம் தேவையில்லை, மைண்டுக்கு ஒன்றே ஒன்று தான் தேவை. எந்த ஒரு வேலைங்கிறது எனக்கு ப்ரெஷர் கொடுக்கும், எந்த ஒரு வேலை என்னை ரிலாக்ஸாக ஃபீல் பண்ண வைக்கும், அது மட்டும் தான் எனக்கு தேவை. சோசியல் மீடியாங்கிறது என்னை ரிலாக்ஸாக ஃபீல் பண்ண வைக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்னுடைய நார்மல் வேலைங்கிறது எனக்கு ஒரு பயங்கர ப்ரெஷராக இருக்குது. ஏன் ப்ரெஷராக இருக்குன்னா, அதுக்கான எபிலிட்டியை நான் வளர்த்துக்கல, அதனால அந்த வேலை என்னை மோட்டிவேட் பண்ணலை. ஸோ அதில் செய்யக்கூடிய எந்த விஷயமும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இல்லை. அப்படிங்கும்போது அது அந்த வேலை மேலே ஒரு அவாய்டன்ட்டுங்கிறது வர ஆரம்பிக்கும். இதே மாதிரி தான் ஃபேமிலியிலையும். ஃபேமிலியில் பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது. நாமளும் எவ்வளவோ முட்டி பார்த்தோம், மோதி பார்த்தோம், அந்த பிரச்சனையில எதையுமே சமாளிக்க முடியலன்னா இப்போ மனசு நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாத்தையும் அப்படியே ஏற்றுக்காது. நீங்கள் என்னதான் வந்து ட்ரெயின் பண்ணாலும் உங்களுடைய மனசு எதை ஏற்றுக்கணுமோ அது மட்டும் தான் ஏற்றுக்கும். ஏற்றுக்க முடியாத விஷயங்களை என்ன பண்ண ஆரம்பிக்கும்னா, மனசு அதை அப்படியே ஹோல்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணி அதை அப்படியே மேலே வந்து ஒரு லேயர் மாதிரி படிய ஆரம்பிக்கும் நம்மளுடைய மனசுல. ஸோ அது இந்த ஃபேமிலி கூட போகிறதையே ஒரு அவாய்டன்ட் மாதிரி நம்ம ஃபீல் பண்ண வைக்குது. ஸோ அப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த ஃபேமிலிக்குள்ளே இருந்தாலும் எனக்கு நான் டைம் பாஸ் பண்ணிக்கிறதுக்கு, என்னை நான் கொஞ்சம் ஃப்ரீயாகவே வச்சுக்கிறதுக்கு, என்னை காம் டவுன் பண்ணுறதுக்கு சோசியல் மீடியாவை ஒரு கோப்பிங் மெக்கானிசமாக நான் யூஸ் பண்ணுறேன். அதுதான் இங்கே நான் புரிஞ்சுக்க வேண்டியது.
இப்போ கோப்பிங் மெக்கானிசம் அப்படின்னா அப்படி
எஸ், ஒரு ப்ரெஷரை வந்து கண்ட்ரோல், அந்த ஒரு ப்ரெஷரை வந்து இன்னும் அதிகப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதுக்கு அப்படியே எக்ஸாக்டா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு வரலன்னு வச்சுக்கலாம். ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் வரல, அந்த பிரச்சனையில இனிமேலும் இருக்க முடியாது. அப்ப நீங்க என்ன பண்ணி ஆகணும்னா ஒரு டெம்பரவரியா ஒரு கோப்பிங் மெக்கானிசம், ஒரு டெம்பரவரியா ஏதாவது ஒரு தற்காலிக தீர்வு மாதிரியான ஒரு விஷயங்களை தான் அது வந்து அது ஒரு எஸ்கேப்பிங் பிஹேவியரா தான் பார்க்க வேண்டியிருக்கு.
தற்காலிக தீர்வு மாதிரி, தற்காலிக தீர்வு மாதிரி. ஓகே. நிறைய பேர் இந்த ஃபேமிலியில இந்த இஷ்யூலாம் சொல்றாங்க, வீட்டுக்கு வந்துட்டும் ஃபோனை தான் நோண்டிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது ரொம்ப முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கும்போது கூட இப்ப அந்த ஹஸ்பண்டோ இல்ல அம்மாவோ யாரோ இது போனை நோண்டிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்றது இப்போ ரீசெண்ட் டேஸ்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய கம்ப்ளைண்டாவே இருக்கு. அது ஏன் அந்த மாதிரி நடக்குது?
சில பேர்த்துக்கு இந்த ஃபோன் யூசேஜ் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு போயிடுதுன்னு சொன்னா ஒரு நோமோஃபோபியான்னு சொல்லுவாங்க. நோ மொபைல் ஃபோன் ஃபோபியா, அதுக்கு பேர் சைனால கண்டுபிடிச்சு அது பேர் வச்சிருக்காங்க. Which means உங்களால மொபைல் ஃபோன் இல்லைன்னா உங்களுக்குள்ள ஒரு பெரிய இன்செக்யூரிட்டிங்கிறது வர ஆரம்பிச்சிருது.
ஓகே
நீங்க ஏதோ ஒரு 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 முக்கியமான ஒரு பர்சனை மிஸ் பண்ற மாதிரி நீங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. அந்த மாதிரியான ஒரு நோமோஃபோபியா அந்த லெவலுக்கு போறவங்க தான் இந்த மாதிரி ஃபேமிலியில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் கண்டுக்காம வந்து அந்த அளவுக்கு இது பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கு காரணங்கிறது ரொம்ப முக்கியமானது. அவங்கள நீங்க நல்லா டீப்பா வந்து நீங்க அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, அந்த டீப் ஃப்ரைக்கு போறது பதிலாக டீப் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ப்ராபப்ளி நீங்க வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க முடியும். அவருக்கு இந்த ஃபேமிலி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதோ விதமான மன சங்கடம்ங்கிறது இருக்கும்.
ஓகே
இவங்க சொல்றதை கேட்காம இருந்திருக்கலாம், இவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ வேற மாதிரி இருந்திருக்கலாம். ஒட்டு மொத்தத்துல அந்த ஃபேமிலிங்கிறது இவருக்கு ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கல, வாழ்க்கையில ஒரு ஒரு கிரிப்பான ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது கொடுக்கல. அதனாலதான் அவர் இப்படி மாறி இருக்காருங்கிறத புரிஞ்சுக்கலாம். இல்ல ஃபேமிலிங்கிறத விட வந்து அவங்களோட ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் ஒரு வேலை அப்படி இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபேமிலியில வந்து ஃபினான்சியல் ஓரியன்டான விஷயங்களை பேசிட்டு இருக்கான்னு வச்சுக்கலாம். ஆஃபீஸ்ல இவர் சக்சஸ்ஃபுல்லா இல்ல, இவருக்கு இன்சென்டிவ் கிடைக்க போறது இல்ல. அப்ப அவர் என்ன பண்ணுவாரு, அந்த பிளான் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ற மாதிரி ஒரு மொபைல தான் பார்த்துக்கிட்டு இருப்பாரு. இது எல்லாமே அன்கான்சியஸாவே நம்மளுடைய மைண்டுக்குள்ள நடக்க ஆரம்பிக்குது. அதனாலதான் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஒரு அவாய்டன்ட்டாவே அதை வச்சுக்கிட்டு இருக்கோம். That's a matter.
Okay. இப்போ மனசு கஷ்டமா இருந்தா குடிச்சா சரியாயிடும் அப்படின்னு சிலர் நம்புற மாதிரி, எனக்கு சிலது வரல, அதுல இருந்து எனக்கு கொஞ்ச நாளைக்கு நான் டிவோட் பண்ணிக்கிறதுக்கு நான் இந்த சோசியல் மீடியாவை பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னு பெரியவங்க அந்த மாதிரி.
அதே மாதிரி எஸ்,
பெரியவங்க இது ஓகே, சின்ன பசங்க அவங்களுக்கு என்னன்னே புரியாது, ஆனாலும் ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்காங்க, பார்த்துட்டே இருக்காங்க, போஸ்ட் போடுறாங்க. எட்டாம் கிளாஸ் படிக்கிற பையன்லாம் எனக்கு எங்க ஊர் பையன் இன்ஸ்டாகிராம்ல எனக்கு ஃபாலோ கொடுக்குறான், எனக்கு ஒண்ணுமே புரியல, டேய் உனக்கு யாரா இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் முதல் ஓப்பன் பண்ணி கொடுத்தா அப்படின்ற மாதிரி இருக்கு. அவங்கெல்லாம் எப்படி இதுக்குள்ள வந்து மாட்டுறாங்க?
அதுக்கான காரணங்கிறது அவங்களுடைய ஃபேமிலி என்வாயர்மெண்ட் தான். ஃபேமிலியில முழுக்க முழுக்க குழந்தைங்க வந்து அவங்க ஒரு கண் கட்டி விட விடப்பட்ட ஒரு ஆட்கள்னு வச்சுக்கலாம். அவங்கள நீங்க எந்த டைரக்ஷன்ல வந்து தள்ளி விடுறீங்களோ அந்த டைரக்ஷன்ல அவங்க போவாங்க. அவ்வளவுதான் அவங்களுடைய. அப்ப இந்த இவங்களை டைரக்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் யாருன்னா அவங்களுடைய பேரண்ட்ஸ், அவங்களுடைய கார்டியன் யார் ஒருத்தவங்க அந்த குழந்தைக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்களோ அவங்க தான். ஸோ அவங்க தான் அவங்களுடைய ப்ரெஷர்னால அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி ஒரு டெம்பரவரி கோப்பிங் மெக்கானிசத்தை வந்து கொடுத்துட்றாங்க. நீ இதை பார்த்துக்கிட்டே அப்படியே நீ வந்து போயிட்டே இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற அளவுக்கான ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது மாறுது. This how it is.
Social மீடியால இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ இந்த கப்புள்லாம் வந்து வீலாக்லாம் போடுவாங்க.
Yes
நான் காலையில எந்திரிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், எங்க வீட்டுல இன்னைக்கு சாம்பார் வைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், எங்க வீட்டுல புதுசா கார் வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வீடியோ போடுறாங்கன்றதே கொடுமைன்னா அதை பாக்குறதுக்கு அதுக்கு ஒரு ஒன் ஒரு லட்சம் பேர் பாக்குறாங்க, லைக் போடுறாங்க, நீங்கள் வளர்ந்ததில் மகிழ்ச்சி, டெய்லி ஏதோ ஒண்ணு வாங்குறாங்க, டெய்லி ஏதோ ஒண்ணு போடுறாங்க, ஏதோ ஒண்ணு நடக்குது. இதுல இந்த ரெண்டு சைடுமே நான் கொஞ்சம் கேட்கணும்னு நினைக்கிறேன். முதல் இந்த நம்ம என்ன பண்ணாலும் அதை இந்த உலகத்துக்கு வந்து காமிச்சிடணும்னு நினைக்கிற மென்டாலிட்டி, அது அது என்ன வகையான மென்டாலிட்டி?
அதுக்கான காரணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதாவது அவங்க அதீதமான வாழ்க்கையில அதீதமான ஒரு சோசியல் ரெகக்னைசேஷன் இந்த சொசைட்டி கிட்ட இருந்து எதிர்பார்க்குறாங்கன்னு அர்த்தம்.
ஓகே
ஒரு நார்மல் சோசியல் ரெகனைசேஷனா என்ன? நான் வந்து எனக்கு நான் நல்லபடியா இருக்கேன், நான் நல்ல கேரக்டர், ஸோ எனக்கு ஒரு அன்பான கணவர் கிடைச்சிருக்காரு, இதுவே ஒரு சோசியல் ரெகனைசேஷன் தான். ஏன்னா சொசைட்டில இருந்து வந்திருக்காரு. அதே மாதிரி அவருக்கு ஒரு நல்ல வேலை இருக்கு, எனக்கு ஒரு நல்ல வேலை இருக்கு, நாங்கள் நல்லா போயிட்டு இருக்கோம், இதுல எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுக்கும் மேல அவங்களுக்கு இதுல ஏதோ ஒன்று பத்தாம இருக்கு. ஸோ அதி அதிகப்படியான ஒரு சோசியல் ரெகனைசேஷன் அவங்க நினைக்கிறாங்க, அதை வந்து இது பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சோசியல் பிளாக்ல காட்டுற எல்லாருமே வந்து உண்மையிலேயே வந்து அவங்களுடைய ரியாலிட்டி என்னவோ அதை தான் எடுத்து போடுறாங்களா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து இந்த மாட்டுறது, இந்த போலீஸ்லலாம் நிறைய பேர் மாட்டுறாங்க. அவங்கள பார்க்கும்போது அவங்க கேரக்டர், அவங்க ஃப்ரேம் பண்ண சொசைட்டில அவங்க அந்த சோசியல் இமேஜுங்கிறது வேற மாதிரி இருக்கு.
ஓகே.
அவங்க மாட்டும் போது அவங்கள பார்க்கும்போது அவங்க வேற மாதிரி இருக்கிறாங்க. இப்போ இவ்வளவு கெட்டவனா நீ, இவ்வளவு ஒரு தைரியம் இல்லாத ஒரு ஆளா நீ, இவ்வளவு கோழையா நீ அப்படின்னு நம்ம வந்து கேட்குற அளவுக்கு வந்து அந்த பர்சன்ஸ் இருக்கிறாங்க. ஸோ உண்மையிலேயே அவங்க சம்மந்தப்பட்ட எல்லா விதமான விஷயத்தையும் அவங்க போடுறதில்லை. That's a matter. அது முழுக்க முழுக்க ஒன்று சோசியல் ரெகனைசேஷனுக்காக, இல்லை ஒரு சோசியல் அட்டென்ஷனுக்காக. தான் செய்யறது தப்புன்னு தெரிஞ்சாலும் கூட இந்த சொசைட்டில இருந்து ஒரு பரிதாபத்தை தேடுறதுக்கு சில பேர் அவங்க அவங்களுடைய குடும்பத்துக்குள்ள நடக்கக்கூடிய சண்டைகளை எடுத்து போட்டு நானும் அவரும் நான் பிரிஞ்சிட்டோம், ரொம்ப இதாக இருக்கும் அப்புறம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்கை வந்து அவங்க யூஸ் பண்றாங்க. This is what they are actually.
இந்த பிரிஞ்சிட்டோங்கிற கேஸ் கூட அது ஏதோ அழுதுட்டு சிம்பத்தி கிரியேட் பண்றாங்க. ஓகே, நாங்க நல்லா இருக்கோம் நாங்க நல்லா இருக்கோம்னு சொல்லி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு மூணு வீடியோ நாலு வீடியோ போட்டுருவாங்க. அந்த வீடியோவுக்கு பேக்ரவுண்ட்ல என்ன நடக்குது அப்படின்றது நார்மல் சொசைட்டில இருக்கக்கூடியவங்க யோசிக்க போறது கிடையாது. ஆனா அதை வச்சுட்டு இந்த ஃபேமிலியில இதை பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் ஒரு கிரியேட் பண்ற அந்த பிரச்சனைகள் இருக்குல்ல, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி உண்மையிலேயே நல்லா இருக்கக்கூடிய கப்புள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்க யாருமே வந்து சோசியல் மீடியாவில் வந்து இந்த மாதிரி போட்டுக்கிட்டு இல்லை. ஈவன் நீங்கள் இன்னைக்கு மில்லியனர் பில்கேட்ஸை கூட எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்களுடைய லவ் ஸ்டோரிங்கிறதே ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து அதை ஒரு தனியாக ஒரு டாக்குமெண்ட்ரியே கிரியேட் பண்ணலாம். அந்த அளவுக்கு இருந்தது. இப்போ வந்து அவங்க லிண்டா கேட்ஸ் அவங்கெல்லாம் டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க. பட் அப்போ வந்து அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. பட் அதை கூட ஒரு கட்டத்துக்கு மேலே வந்ததுக்கப்புறம் அவங்க சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணதே கிடையாது. வாரன் பஃபட்ல இருந்து இவங்க இவங்கள மாதிரி இவங்களுடைய ஒரு பர்சனல் லைஃபை என்னைக்குமே வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா அவங்க வந்து சோசியல் மீடியாவில் தெரியப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா they are satisfied with the personal life. உண்மையிலேயே அவங்க சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிறனால அது மே அதுக்கு மேலே அதில் ஒன்றும் நமக்கு பண்ண தேவையில்லைங்கிற மாதிரி போயிடுறாங்க. பட் ஆக்சுவலி உண்மையிலேயே வந்து வெளியில வந்து இந்த மாதிரி நாங்கள் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்கோம், சரியா இருக்கோம், கரெக்டாக இருக்கோம், என் குழந்தைங்களாம் நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன்னு நினைக்கிறவங்க உண்மையிலேயே அவங்களுக்குள்ள என்ன ஃபீலிங் இருக்குன்னா, ஒருவேளை நான் என்னுடைய கணவர் கூட வந்து ரொம்ப எமோஷனலி கனெக்டடாக இல்லையோ, குழந்தைங்க கிட்ட நான் எமோஷனலி கனெக்டடா இல்லையோ, நான் ஒரு தடவை கொஞ்சம் ரீசெக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு இந்த சொசைட்டில எல்லாத்தையும் போட்டு நான் கரெக்டாக தானே இருக்கேன், கரெக்டாக தானே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து அவங்க உருவாக்கிறாங்க.
ஒரு வேலிடேஷன் மாதிரி வாங்கிக்க.
ஒரு வேலிடேஷனை அவங்க பார்த்துக்கிறாங்க.
Okay okay.
That's matter. Actually அவங்க கரெக்டாக இல்லைங்கிறதா உண்மை.
இது இது வீடியோ போடுறவங்க மென்டாலிட்டி, நான் வீடியோ பாக்குறவங்க மென்டாலிட்டி வந்து கேக் அதை நம்பிட்டு அதை வச்சு வீட்டுக்கார்ட்ட அந்த ஒரு படத்துல லிவிங்ஸ்டன் பண்ணுவான், மாதவனையும் ஜோதிகாவையும் பார்த்துட்டு லிவிங்ஸ்டன் ஒய்ஃப் வந்து அதே மாதிரி இட்லி ஊட்டணுமா இந்தா அப்படின்னு சாம்பார் வடி கொண்டாந்து வைப்பான்ல, கிட்டத்தட்ட அதே மாதிரி மனநிலையில இங்க நிறைய ஹஸ்பண்ட்ஸ் இப்ப மாட்டிக்கிட்டு தான் இருக்காங்க.
எஸ் எஸ் எஸ். இப்போ என்ன நான் அவனுக்கு தூக்கணுமா?
அவங்கள பாருங்க நல்லா டான்ஸ் ஆடுறாங்க, வீடியோ போடுறாங்க, இது வச்சு நிறைய டிபேட் எல்லாருமே கிரியேட் பண்ணியிருக்காங்க. பட் ஒரு ஷார்ட்டா சொல்லணும்னா இந்த மக்களுடைய மனநிலை என்ன மனநிலை?
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே அவங்களுடைய ஒரு கப்புள் ஓரியன்டா வந்து எமோஷனலி கனெக்டடா இல்லை.
ஓகே
அவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனைகள்ங்கிறது இருக்கு. அந்த பிரச்சனைகளை ஒருவேளை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், கான்சியஸா அவங்களுக்கு தெரிஞ்சு அதை சொன்னா எங்க ஒரு பெரிய சண்டையாயிருமோ, டிவோர்ஸ் அளவுக்கு போயிருமோ, அப்படி பண்ணிடுவோமோ இப்படி பண்ணிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கலாம். ஸோ அதனால அந்த டாபிக் அப்படியே எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு அதை வந்து மறந்துட்டு அதை மறைச்சிட்டு இந்த மாதிரி சோசியல் மீடியால கூடிய ஆள் மாதிரி நம்ம ஏன் போடக்கூடாது, நம்ம ஏன் இது பண்ணிக்கூடாது, இப்படி மா இதை ஒரு கோப்பிங் மெக்கானிசமா யூஸ் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து செஞ்சுட்டு இருக்கலாம்.
ஓகே
இல்ல உண்மையிலே அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்னதான் பிரச்சனை அப்படிங்கறது அன்கான்சியஸா அவங்களுக்கு தெரியாம கூட இருக்கலாம். ஸோ அதனாலேயே இவங்க மேல இன்னொரு பர்சன் ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க மேல ஒரு ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் போயிடுறாங்க. ஆக்சுவலி விளாக் பண்றவங்க எல்லாரும் ஒரு ஓவர் எக்ஸ்ப ஒரு ஒரு ஓவரா இமேஜின் பண்றாங்க ஒரு விஷயத்த, அப்படியே ஒரு பெருசா பூமா காட்டுறாங்கிறது அவங்க ரெண்டு பேத்துக்கும் தெரியும்.
ஓகே.
இதை தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு யாருமே முட்டாள்கள் கிடையாது, எல்லாத்துக்கும் தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் கூட இருந்தாலும் அதை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். அந்த ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் ஏன் வருது? இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள அந்த கனெக்ஷன்ங்கிறது இல்லை. ஸோ அதை சொல்லவும் முடியல, அது என்னங்கிறதும் தெரியல. அந்த மாதிரி ஒரு குழப்ப மனநிலைமையில தான் இவங்க இருக்கிறாங்க. ஸோ பெஸ்ட் விளாக் பார்க்காம இவங்கெல்லாம் ஒரு கப்புள் கவுன்சிலிங் வந்துட்டாங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ண முடியும். It's matter.
Couple counselling இல்லாம அவங்களுக்குள்ள பேசிட்டாங்கன்னா கூட எனக்கு தெரிஞ்சது சரியாயிடும்.
Yes exactly. Yes, அதுக்கான ஸ்பேஸை ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க கொடுக்கறது இல்லை. அதான் ஒரு பெரிய பிரச்சனையாகவும் இருக்கு actually.
Okay, back to this addiction thing. இந்த சோசியல் மீடியால இப்போ யூடியூபே எடுத்துட்டோம்னா கூட இப்போ உள்ள போகும்போதே ஒரு ஷார்ட்ஸ் இருக்கும், ஏதோ ஒரு ஷார்ட்ஸ் இருக்கும், ஒரு நாலு இது சஜஷன் காட்டுது. அதுல நமக்கு வந்து ரொம்ப அறிவார்ந்து ஏதோ ஒண்ணு இருக்கு. இப்ப நான் அப்படிதான் நினைப்பேன், ஏதோ ஒரு பொலிட்டிக்கலா ஏதோ ஒண்ணு இருக்கு, இல்ல ஏதோ நாலேஜ் பேஸ்டா இருக்குன்னா ஆக்சுவலா நான் அதை கிளிக் பண்ணி உள்ள போறேன். ஒரு ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் எனக்கு ஏத்த மாதிரிதான் வருது. அதுக்கு பிறகு வந்து இந்த இர்ரெலவெண்டான ஷார்ட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கும் போது மைண்டு வந்து ஒரு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் தானே, என்ன வாழ்க்கையை அப்போ முழுகி போயிட போகுது, இப்போ முப்பது செகண்ட் பார்க்கலாம், ஒன்றும் இல்லை. இந்த முப்பது முப்பது செகண்ட்ஸ்னு ஆரம்பிச்சு அது அரை மணி நேரமா மாறி ரெண்டு மணி நேரமா மாறுற வரைக்கும் நம்ம அது உள்ளேயே இருக்கோம்ல. அதை எப்படி ஃபர்ஸ்ட் கண்ட்ரோல் பண்றது?
ஃபர்ஸ்ட் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத எந்த ஷார்ட்ஸும் உங்களுக்கு பரிந்துரைக்கப்படுவதே இல்லை.
ஓகே
உங்களுக்கு வேணா அது தெரியாமல் இருக்கலாம், நீங்கள் ஏதோ ஒரு இடங்கள்ல அதை பேசியிருக்கலாம், ஏதோ ஒரு விஷயங்கள் இருந்துக்கலாம். எக்ஸாக்டாக அந்த சோசியல் மீடியாவில் ஆப்ரேட் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம், இவ்வளவு பூமில் இவ்வளவு வருஷமா நிற்கிறதுக்கு ஒரே காரணங்கிறது அவங்க ஹியூமனுடைய மைண்ட் செட்டை எக்ஸாக்டாக கால்குலேட் பண்ணுறாங்க. அவங்களால கால்குலேட் பண்ண முடியுது. ஒரு பர்சன் இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் இது அவங்களுக்கு தேவைப்படலாம். ஆக்சுவலி நீங்கள் ஏதோ ஒரு கான்வர்சேஷனில் ஏதோ ஒரு இடத்துல அதை நீங்கள் வெளிப்படுத்திருக்கீங்க.
ஓகே ஓகே
அது ஈவன் இப்போ உங்களுடைய ஃபோனில் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயங்கள் கூட உங்களுடைய ஃபோனில் அதை ரெக்கார்ட் பண்ண பண்ணலாம்.
ஆஹா
அந்த மாதிரியான விஷயங்களை ஓப்பனாகவே வந்து ஃபேஸ்புக்ல இருந்து எல்லாரும் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. Yes, we are recording your voices also அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுடைய ஃபேஸை முதற்கொண்டு. ஸோ அப்படிங்கும்போது அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் சஜஷன் ஓரியன்டாக கொண்டு வந்து சோசியல் மீடியா அவங்க முன்னாடி வைக்குது. இப்போ அதை தொடுறதும் தொட்டு பார்க்கறதும் பார்க்காம இருக்கிறதும் உங்களுடைய இது It's matter.
ஓகே.
அந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப கம்பல்சிவாக இம்பல்சிவாக உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் தேவைப்படுது. அது சம்மந்தப்பட்ட விஷயத்தை பார்க்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதுதான் உங்களை வந்து அந்த அளவுக்கு மோட்டிவேட் பண்ணி கொண்டு போகுது. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். உங்களுக்கு பிடிக்காத, உங்கள் மனசுக்கு சம்மந்தம் இல்லாத எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு ஒரு செகண்ட் ரெண்டு செகண்டாக இருந்தாலும் அதை பார்க்க நீங்கள் விரும்ப மாட்டீங்க. நீங்கள் காரில் போகிறீங்க, எத்தனையோ விதமான இது வந்து நீங்கள் பார்க்க முடியும் இல்லையா? எத்தனையோ விதமான விளம்பரங்களை. பட் சில விளம்பரங்கள்லாம் உங்க மண்டையில் நிற்கவே நிற்காது. அதை ஒரு செகண்டுக்கு மேலே நம்ம வாட்ச் பார்க்கணுன்னே தோணாது. சில விளம்பரங்கள்லாம் அப்படியே பார்த்து ரொம்ப தூரம் பார்த்துட்டு போகிற மாதிரி நமக்கு தோணும். இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னு சொன்னால், ஒரு விஷயம் தேவைப்படுது, அது எனக்கு ஏதோ ஒரு வகையில் கனெக்ட் ஆகுது. அது ஏன் அது வந்து என்னுடைய வகையில் கனெக்ட் ஆகுதுங்கிறத பார்க்கணும். ஒன்று, ரெண்டே ரெண்டு காரணங்கள் தான் இருக்க முடியும். ஒன்று, அது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான டிஸ்ட்ராக்ஷனாக இருக்க முடியும்.
ஓகே.
என்னுடைய இயல்புல இருந்து அது வேற மாதிரி ஒன்று இருக்கு, ஒரு ஃபேண்டசி ஓரியன்டான விஷயங்கள் அது ஒன்று இருக்கலாம். இல்லைன்னு சொன்னால் அது ஏதோ ஒரு விஷயம் எனக்கு தேவைப்படுற ஏதோ ஒரு விஷயத்த அது சாட்டிஸ்ஃபை பண்ணுது அப்படிங்கிறது தான் இங்க விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள், ஹரி பாட்டர் கதை வந்தது. அது ரொம்ப ஃபேண்டசி ஓரியன்டான கதை தான். அதில் ஒன்றும் பெருசாக ரியாலிட்டிக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு கதை தான். பட் அது பயங்கரமாக ஓடிச்சு. அந்த புக்கும் பயங்கரமாக ஓடிச்சு. பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அது ரிலீஸ் ஆகி பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பயங்கரமாக அந்த புக் வந்து ஃபேமஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் படம் வந்துச்சு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் பார்த்தோன்னே என்ன சொல்றாங்கன்னா, என்னோட கதை மாதிரியே இருக்கு. நாங்கள் பல பேர் எஸ், ஏன்னா நான் ஆக்சுவலி இதே மாதிரி ஒரு கனவு மாதிரி ஒரு உலகத்துல நான் இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டு வந்தேன்.
ஹாரி பாட்டர் எப்படி அவங்க கதை மாதிரி தோணும்? Okay okay.
எப்படி வாழ்ந்துட்டு வந்தேன்னா, உண்மையிலேயே ஹரி பாட்டர் வந்து எப்படி வந்து ஒரு ரியாலிட்டி ஓரியன்டா பார்த்தீங்கன்னா, ஒரு டிஸ்கிரிமினேட்டட் சைல்டு. அவன் அவங்களுடைய அம்மா அப்பா கூட வாழல. அவங்க அம்மா அப்பா எங்க போனாங்கன்னு அவனுக்கு கடைசி வரைக்கும் தெரியாது. அதாவது அவனுக்குன்னு ஒரு கார்டியன் இல்லை. கார்டியன் ஒருத்தர் இருக்காரு, அவர் ஒரு பயங்கரமான செல்ஃபிஷா இருக்காரு. இந்த பர்சனுக்கு எந்த விதமான விஷயமும் கிடைக்கல. இந்த மாதிரி தான் சார் என் வாழ்க்கை இருந்தது. அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு ஸ்கூல் போனா அந்த ஸ்கூல்ல அவனுக்கு மேஜிக் சொல்லி கொடுத்தாங்க, சம்வாட் இதெல்லாம் ஆச்சு இல்லை. இந்த மாதிரி ஒரு ரெகக்னைசேஷன் நான் ஆக்சுவலி நான் அதை நான் நினைச்சு நான் ஏங்கி இருக்கேன். அதை சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சு அந்த ஹரி பாட்டர். ஸோ அது அது கிட்டத்தட்ட என்னுடைய ரியாலிட்டிக்கு ரொம்ப ஒத்து போகுது. ஸோ அந்த டிஸ்கிரிமினேஷன், அந்த டிஸ்கிரிமினேஷன் ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபேண்டசி, இதெல்லாம் அவங்களுக்கு தேவைப்படுது.
ஓகே.
ரியாலிட்டியில் கிடைக்காத பல விஷயங்கள்ங்கிறது சோசியல் மீடியாவில் எனக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுனால விர்ச்சுவலாக அந்த மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு நான் போகிறேன். That's a second reason.
இப்போ இந்த சோஷியல் மீடியா அப்படின்றதே வந்து இப்போ ஸ்டேட்டஸ் போடுறாங்க, போஸ்ட் போடுறாங்க, இது எல்லாமே என்கிட்ட ஏதோ ஒன்று இருக்கு, நான் அதை உங்கள்கிட்ட காட்டுறேன். நான் ஹாப்பியா இருக்கேன்னா ஹாப்பியா இருக்கேன்னு ஒரு ஸ்டேட்டஸ் போடுறேன், சேடா இருக்கேன்னா நான் சேடா இருக்கேன்னு ஒரு ஸ்டேட்டஸ் போடுறேன். இது எனக்கு ரெண்டா நான் கேட்குறேன். ஒன்று வந்து நான் எவ்வளோ நல்லா இருக்கேன் பாருன்னு காட்டுற மென்டாலிட்டியில ஒன்று பண்றாங்கன்னு எடுத்துக்கலாமா? இல்லை அப்படின்னா அந்த சேட் ஆட்கள் எல்லாம் வந்து ஐயோ நான் பாவம், என் மேல யாராவது கருணை காட்டுங்க அப்படின்றதுக்காக அந்த ஸ்டேட்டஸை போடுறாங்களா?
ஃபர்ஸ்ட் விஷயங்கிறது முதல்ல ஹாப்பியாக போடுற ஸ்டேட்டஸ் போடுறவங்கள பார்த்துடலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட் இருக்கார். அவர் அவரோட ஸ்டேட்டஸ் எனக்கு தான் காட்டணுமான்னு தெரியல, அது காட்டுச்சு. அவர் வந்து அவருடைய ஃபேமிலியோட ஃபோட்டோஸை பயங்கரமாக போடுவார்.
ஓகே.
சூப்பராக போட்டு போட்டு அப்படியே இது பண்ணிட்டு இருப்பாரு. ஆக்சுவலி அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க, எல்லாம் இது பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அவங்களோட குடும்பத்தை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சு அதை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது தெரியுது அவங்க குடும்பத்துக்குள்ள எந்த விதமான ஒற்றுமையும் இல்லை. முக்கியமாக யார் ஒருத்தர் போஸ்ட் போடுறாரோ அவர் அந்த குடும்பத்துக்காக எதையுமே செஞ்சதில்லை.
ஓகே.
என்ன போஸ்ட் போடுறதை தவிர வேற எதையும் செஞ்சதில்லை. அப்ப அவர் ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இந்த உலகத்துக்கு முன்னாடி வைக்கிறார்.
Okay.
என்னன்னா, என்னோட குடும்பங்கள்லாம் சந்தோஷமா இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? என் கடமையை நான் சரியா செஞ்சிருக்கேன்னு அர்த்தம்.
Okay.
என் கடமையை நான் சரியா செஞ்சிருக்கேங்கிறத ஜஸ்டிஃபை பண்றதுக்காக, அது பொய்யான விஷயம். பட் அப்படிப்பட்ட ஒரு மேனிப்புலேஷனை கிரியேட் பண்றதுக்காக அவர் எப்ப பார்த்தாலும் போட்டோ போட்டுட்டு இருப்பாரு. அந்த போட்டோ ஆக்சுவலி பாக்குறதுக்கு நான் போய் அவங்க ரியாலிட்டியில பார்த்ததுக்கும் அந்த போட்டோக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்கு. ஏன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த போட்டோ அது.
ஓ.
அப்படிப்பட்ட போட்டோலாம் போட்டுட்டு இருந்திருக்காரு. ஓகே, ஸோ இதை ஏன் அப்படி பண்ணிக்கிறாருன்னா அந்த ஒரு ஜஸ்டிஃபிகேஷன்.
ஆ.
அவர் வந்து அந்த கில்ட் ஆகுறாரு இல்லையா, ஸோ அதை சரி பண்ணிக்கிறதுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஃபேக்கான ஒரு விஷயங்களை அவர் கிரியேட் பண்ணிக்கிறார். இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன்னு சோசியல் மீடியால சொல்லக்கூடிய எல்லாரும் நைன்டி பர்சன்டேஜ் வந்து எல்லாரும் ஒரு குழப்ப நிலைமையில இருக்கிறாங்க.
ஓகே.
ஒரு கணவனுக்கும் மனைவி வந்து அவ்வளவு நெருக்கமா வந்து கட்டி பிடிச்சி அப்படி அவ்வளவு இதா வந்து அவங்க போட்டுக்கிறாங்க, ரொமான்டி ரொமான்டைசைஸாக போட்டுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு கான்ஃபிளிக்ட் இருக்குன்னு தான் அர்த்தம். அதை ஒரு டேம் ஷூரா சொல்ல முடியும்.
ம், ம், ம்.
அவங்களுக்குள்ள இருந்தா அதை ஏன் வெளியில காட்டணும்? இல்லைங்கிறனால தானே வெளியில வந்து அதை ஒரு ரெகனைசேஷனா எதிர்பார்க்குறாங்க.
Okay, okay, okay.
That's a matter. ரெண்டாவது ஒரு விஷயம் அப்படிங்கிறது சோகம். நான் வந்து சோகமா இருக்கேன், அதுவும் ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் தான்.
ஆ. ஆஹா.
என்னுடைய சோகத்தை இந்த சொசைட்டி கூட நான் பகிர்ந்துக்கிறேன்னு அவங்க சொல்றாங்க. உண்மையில அவங்க பகிர்ந்துக்க விரும்பல, அவங்க ஒரு பரிதாபத்தை மட்டும் கிரியேட் பண்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த சோகத்தை சரி பண்றதுக்கான வழிங்கிறது எனக்கு தெரியும், ஆனா அதை நான் செய்ய மாட்டேன்.
ம், ம்.
நான் இந்த சோகத்திலே இருக்க விரும்புறேன், இந்த சோகத்திலே நான் இருப்பேன்.
ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு வேலை கிடைக்கல, நான் பணக்காரன் ஆகலை.
ம், ம், ம்.
நீ பணக்காரன் ஆகலை, உனக்கான ஒரு ஃபினான்ஷியல் ஓரியன்டான சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்கிறது நீ தானே உனக்கு தானே கொடுத்துக்கணும்.
ம், ம்.
பட் இவங்க என்ன ஸ்டேட்டஸ் போடுவாங்கன்னா, நல்லவர்களுக்கு யாருக்குமே வேலை கிடைப்பதில்லை, நல்லவர்களுக்கு பணமே சேராது.
ஆ. ஆ, ஆ.
இல்ல அப்படின்னா இன்னைக்கு பணம் வச்சிருக்கவங்க பூரா கெட்டவங்களா இப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப இது ஒரு ஜஸ்டிஃபிகேஷனை பாருங்க.
ஓகே.
நல்லவங்க எல்லாரும் ஏழையாகத்தான் இருப்பாங்க, நல்லவங்க எல்லாத்தையும் கை விட்டுருவாங்க. இவங்க ரிலேஷன்ஷிப்லையும் ஃபினான்ஷியல் ஓரியன்ட்லையும் சரியா இல்லாம இருக்கிறத எப்படி ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க பாருங்க. This is how they are.
எங்க அம்மா கூட சொல்லும் சில டைம், அவன் போடுற ஸ்டேட்டஸ பார்த்தாதான் பாப்பா எனக்கு கோவமா வருது, ஏதோ உத்தம மாதிரி சாமி போட்டோ வச்சுட்டு கீழே ஒரு இது வேற போட்டுறான் அப்படிம்பாங்க.
அதேதான் அதேதான். ஸோ நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், சாமி மேல அவனுக்கு பயம், அவனுக்கு பக்தி இருக்குங்கிறக்கான போட மாட்டான். ஒரு குற்றம் வச்சிருக்கு, சாமிக்கு அகைன்ஸ்டா அவனு செஞ்சிட்டோமே, அதுக்கு தான் ஜஸ்டிஃபிகேஷன் தேடிக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இது எல்லாமே.
Okay okay okay.
That's what they are.
And இன்னொரு இதுல கொஞ்சம் சீரியஸான ஒரு விஷயமா நான் என்ன பார்த்தேன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர், அவர் வந்து டைவோர்ஸ் அப்ளை பண்ணியிருந்தாராம். ஆனா அவர் என்கிட்ட சொல்றாரு, நான் வந்து என்னோட மனைவி கூட இருக்க போட்டோ தான் இப்போ வரைக்கும் நான் டிபில வச்சிருக்கேன்.
ஏன் அப்படின்னா என் கூட வேலை பார்க்குறவங்கலாம் எங்க எங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனைன்னு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு ஒரு மாதிரி இதாயிடும். அதனால நான் வந்து டிபி வைக்கிறேன், ஸ்டேட்டஸ் அப்பப்போ பழசு பழைய ஃபோட்டோலாம் எடுத்து ஸ்டேட்டஸ் போட்டுக்கிறேன். இப்படி ஒரு போலித்தன்மைக்கு அது அவர் ரொம்ப படிச்சிருக்காரு, ஒரு நல்ல ஒரு ஒரு பேங்க்ல வேலை பார்க்குறாங்க, ரொம்ப முக்கியமான போஸ்டிங்ல இருக்காரு. அவரே இப்படி ஒரு போலித்தன்மைக்கு தள்ளப்படுறாங்க அப்படின்றப்போ இந்த சோசியல் மீடியா இப்படி ஒண்ணு கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க.
எஸ், இதில் முக்கியமாக நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, உண்மையிலேயே அந்த ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் அவர் எமோஷ்னலி அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து இன்னும் டிஸ்கனெக்ட் ஆகலை.
Okay okay okay.
நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாரும் தனித்தனியான ஃபோட்டோவை நிறைய பேர் வச்சிருக்காங்க. அப்போ அவங்க எல்லாம் டிவோர்ஸ்டாக இருக்காங்கன்னு அர்த்தமா, இல்லை சிங்கிளாக இருக்காங்கன்னு அர்த்தமா?
ம்.
அப்படி கிடையாது. இல்லை, it's a matter.
Okay okay.
ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒரு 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 ஃபோன் நம்பரை, ஒரு கான்டாக்டை வந்து வேற மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. ஒரு அஃபிஷியலாக இருக்கிறவங்க வந்து தன்னுடைய மனைவியோட ஃபோட்டோ வந்து வச்சிருக்க முடியாது. மேக்ஸிமம் அந்த ஃபோனை வந்து ஒரு அஃபிஷியல் கான்டாக்ட் பயன்படுத்துறவங்க அவங்க வந்து இப்படி தான் வச்சிருக்க வேண்டியது இருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் அப்படிங்கிறத போட்டுக்க முடியாது. ஒருவேளை இவர் ரிலேஷன்ஷிப்ல ஏதோ ஒரு தவறு பண்ணி அது மூலமா ஏதாவது பிரச்சனையாகி இது வந்திருக்கலாம். ஒருவேளை நாளைக்கு வந்து இந்த விஷயங்கிறது சொசைட்டிக்கு தெரிய வந்துச்சுன்னா, எல்லாரும் இந்த ரிலேஷன்ஷிப் பத்தி என்கொயரி பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா என்னுடைய தவறு ஒரு வேளை வெளியில தெரிய வந்துருமோங்கிறதுக்காக இந்த மாதிரியும் செய்யலாம்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கு. அதான் விஷயம். உண்மையிலேயே ஒரு ஜென்யூனா ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, ஆப்போசிட்ல அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, ஸோ that வெளியில அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்க என்னைக்கு அதை பெருசா காட்டிக்க மாட்டாங்க. வெளியில அவங்க சோசியல் மீடியால போய் ஒரு ஜஸ்டிஃபிகேஷனை தேடவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது ரொம்ப ஜென்டிலான ஒரு விஷயம், அவங்க ஏதோ பண்ணிட்டாங்க, அவங்ககிட்ட வெளியே வெளியே வந்துட்டோம்ல, என்னோட லைஃப்பை பார்த்து நான் போறேன்ட்டு போயிடுவாங்க. இது சோசியல் மீடியாவோட மேனிப்புலேஷனுங்கிறதையே நம்மளை மேனிப்புலேட் பண்றாங்க. அப்படி இது சோசியல் மீடியாவோட மேனிப்புலேஷன் இல்லை. இதை தான் இங்கே நம்ம முக்கிய முக்கியமாக புரிஞ்சுக்க வேண்டியது. அது ஒரு கருவி, அவ்வளவுதான். நீங்க எந்த போஸ்ட்டை போட்டாலும் ஏற்றுக்க போகக்கூடிய ஒரு கருவி. போஸ்ட் போடுறதும் போடாத உங்க கையில தான் இருக்கு. சோசியல் மீடியா உங்களை அப்படியே ஆக்குப்பை பண்ணி மேனிப்புலேட்லாம் பண்ணல. இன்னைக்கும் வந்து புக்ஸ் படிக்கிறவங்க இன்னைக்கும் இந்த டிஜிட்டலை அப்படியே கன்வெர்ட் பண்ணி, முதல்ல புக்கு படிச்சுட்டு இருந்தவங்க இன்னைக்கு இ புக் படிக்கிறாங்க இல்லையா?
இ புக் படிக்கிறாங்க. ஆமா.
அப்ப இந்த டிஜிட்டலா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. இதே மாதிரி தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய டூல்ஸ் எதுவுமே உங்களை மேனிப்புலேட் பண்றது இல்லை. நீங்க அதை மேனிப்புலேட்டிங் ஒரு டூலா யூஸ் பண்ணி சொசைட்டியை ஒரு வேளை வேற மாதிரி வந்து மேனிப்புலேட் பண்றீங்க. இதுதான் இங்க ஆக்சுவலி நடக்குது. This is what we need to understand.
இந்த ஃபோன்லேயே கூட நம்மலாம் பார்த்தோம்னா செட்டிங்ஸ்லாம் சில செட்டிங்ஸ்லாம் இருக்கும். யூடியூப் வந்து தேர்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே ரன் பண்ண முடியாது, ஃபேஸ்புக்கில் இவ்வளோ நேரத்துக்கு மேலே அந்த ஆப் ஒர்க் ஆகாது, அந்த மாதிரி செட்டிங்ஸ்லாம் இருக்கும். கிட்ஸுக்கு எப்படி சில ஆப்ஸ் எல்லாம் அக்சஸ் பண்ண முடியாதுன்னு கிட்ஸ் மோட்லாம் இருக்கும். அந்த மாதிரி அடல்ட்டுக்குமே இந்தந்த நிமிஷத்துக்கு மேலே இது ஒர்க் ஆகாது. அப்புறம் டெய்லி சாட்லாம் கூட காட்டுது, ஒரு நாளைக்கு யூடியூப்ல நீங்க எவ்வளோ நேரம் இருக்கீங்க, இன்ஸ்டாகிராம்ல எவ்வளோ நேரம் இருக்கீங்க, அது எல்லாமே அது காட்டுது.
Yes
இப்போ தேர்ட்டி மினிட்ஸ்க்கு மேல அந்த யூடியூப் ரன் ஆகல அப்படின்னா திரும்ப போய் செட்டிங்ஸை மாதிரி திரும்ப யூடியூப் தான் வர மென்டாலிட்டி தான் வருது.
yes
so இதை எப்படி ஒருத்தவங்க ரெகுலேட் பண்ணலாம்?
The matter is first நீங்கள் முதல்ல போய் சோசியல் மீடியாவை டைரெக்டாக போய் ரெகுலேட் பண்ணுறதை முதல்ல விட்டுறணும். நீங்கள் தேர்ட்டி மினிட்ஸில் வச்சாலும் இதை தான் பண்ண போகிறீங்க, இல்லை எவ்வளோ பெரிய விஷயமா வச்சாலும் இதை தான் பண்ண போகிறீங்க. என்ன செட்டிங் மாற்றினாலும் எந்த அவுட் சைடில் இருக்கக்கூடிய எந்த ரிசோர்ஸும் உங்களை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது.
Okay.
When you decided to same.
நீங்கள் வந்து பல பேர் இன்றைக்கி நான் பார்த்துருக்கேன், பல பேர் வந்து வேலைக்கு போகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய கிரெடிட் கார்டு கிரெடிட் கார்டை வந்து தன்னுடைய நண்பர்கள்ட்ட யாரோ ஒருத்தவங்க ஸ்ட்ரிக்டாக இருக்க நண்பர்கிட்ட கொடுத்து வச்சிருவாங்க. தயவுசெய்து என்கிட்ட கொடுத்தாத, நான் ரொம்ப எமர்ஜென்சின்னு சொன்னால் என் மனைவி உனக்கு ஃபோன் பண்ணுவான், அப்போ வேணால் அதை என்கிட்ட கொடு, இல்லாட்டி வந்து கொடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருப்பாங்க. பட் ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் என்ன பண்ணிடுவாங்கன்னா அவங்க மனைவி விட்டே கேட்க விடுவாங்க. ஓகே, ஸோ இது என்ன அர்த்தம்னா அவுட் சைடில் இருக்க எந்த விஷயமும் நம்மளை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இன்சைடில் நமக்கு என்ன பிரச்சனைங்கிறத யோசிச்சு ஏன் வந்து இவ்வளவு அக்ரெசிவாக ஒரு விஷயத்த, எதுவுமே யூஸ் இல்லாத ஒரு டைம் பாஸ் மாதிரியான ஒரு விஷயத்த எவ்வளோ ஏன் இவ்வளவு ஒரு அக்ரெசிவாக நான் பண்ணுறேன், அப்போ எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அப்சஷன் என்ன, ஏன் இது என்னை பண்ண வைக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் தான் யோசிக்க வேண்டியது. எந்த எமோஷன் இதை உங்களுக்கு பண்ண வைக்குதுங்கிறத நீங்கள் தான் யோசிக்கணும். ஏதோ ஒரு விஷயங்கள்ல நீங்கள் ரொம்ப இன்ஃபீரியராக ஃபீல் பண்ணுறீங்க. அந்த இன்ஃபீரியரை உங்களால் சரி பண்ணிக்க முடிஞ்சா நல்ல செல்ஃப் எஸ்டீமை உங்களை பற்றி உங்களோட எண்ணங்கள் எல்லாத்தையும் உயர அளவு அளவுக்கு வந்து உங்களோட பிஹேவியர் எல்லாத்தையும் மாற்றிக்க முடிஞ்சா கண்டிப்பாக உங்களால் என்ன பண்ண முடியும்னு சொன்னால் இது எல்லாத்தையும் ரொம்ப பேலன்ஸ்டாக மெயின்டைன் பண்ண முடியும்.
இதெல்லாம் ஒரு விஷயமாவே தெரியாது.
Course S, ஈஸியாக பண்ண முடியும்.
Okay okay. Self அனாலிசிங்ன்றது ரொம்ப முக்கியம். இந்த இந்த social media addiction நமக்குள்ள வந்துருச்சு அப்படின்னு நம்மளே ஃபீல் பண்றோம் அப்படின்னா அது என்னென்னு அனலைஸ் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றீங்க.
எஸ், எக்ஸாக்ட்லி.
ஓகே,
எந்த ரொட்டீனுமே நம்மளுடைய ப்ரொடக்டிவிட்டிக்கு தாண்டி அது வந்து இருக்குது, அந்த பலன்களை தாண்டி வந்து அது ஓவராக போய்கிட்டு இருக்குன்னு சொன்னாலே உங்களை நீங்கள் அனலைஸ் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. That's a matter.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி sir.
Thank you ma'am.